வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
நமது மீனம் டுடே rasi palan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் 23.01.2022 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 10ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:35. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று காலை 7:40 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை 9:54 வரை உத்திரம், பின்பு அஸ்தம். சந்திராஷ்டமம் சதயம் நட்சத்திரத்திற்கு. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு பகவானும் 11ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சூரிய பகவானும் இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த தடைகள் அகலும். அனைத்து தடைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு உடைத்தெறியக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். எனவே தடைகள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்று அமையும். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இந்த தினம் உங்களுக்கு பண வரவுகள் தேவையான அளவுக்கு கிடைக்கப்பெறுவதால் அதன் மூலமாக நிம்மதியான வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதுவரை உங்களது ஆரோக்கியத்தில் இருந்து வந்திருந்த சில கஷ்டங்கள், சில உடல் வியாதிகள் இப்பொழுது தீரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு கடினமான சில வேலைகள் இருப்பதால் சற்றென்று கோபங்கள் வரலாம். பெற்றோர் ஒருவர் உங்களது சேமிப்பை இன்றைய தினம் கடைபிடிக்க அறிவுறுத்துவார்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டு பெரியவர்கள் என்ன சொன்னாலும் அதில் உள்ள உண்மைத்தன்மைகளை ஆராய்ந்து நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். அவர்களது பேச்சை கேட்பது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் நீங்கள் முழுமையாக நம்பும் ஒருவர் சில உண்மைகளை உங்களிடம் மறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய திறமைகள் அதிகரிக்கும். அதன் மூலமாக நீங்கள் சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை தெளிவாக புரிந்து கொள்வதன் மூலமாக மட்டுமே உணர்ச்சிகரமான ஆதரவை அவருக்கு அளிக்க முடியும் என்பதை மறவாதீர்கள்.
இன்றைய தினம் உங்களது ஒரு வீட்டு உறுப்பினரை நீங்கள் சற்று தொந்தரவுகள் செய்ய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வு நிறைந்த இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது எல்லா பிரச்சனைகளையும் மறைந்துவிட்டு உங்களது படைப்பாற்றலை வெளியே வர வைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். நமது மீனராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் மேலும் சிறப்பானதாக மாற்ற அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் ரெட் மற்றும் மெரூன் கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் 6. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் உங்களது வீட்டில் நல்ல ஒரு இனிமையான சம்பவங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தோன்றக்கூடிய சிறந்த தினமாக அமையப்பெறுகிறது. மேலும் இதுவரை உங்களுக்கு கருத்துக்களுக்கு ஒத்துழைக்காமல் உங்களது கருத்துக்களை எதிர்த்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் கூட இப்பொழுது உங்களது கருத்துக்களை ஆமோதித்து மனம் மாறக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் இதுவரை உங்களுக்கு இருந்து வந்திருந்த போட்டி பொறாமைகள் அகலக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களது வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த செயல்களை எண்ணிய விதத்தில் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களது புதிய காரியங்கள் தொடர்பான முயற்சிகள் அனைத்தையும் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து முடிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது உடல் உபாதைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீர்கள். உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக வளர்ச்சிகளை பெறும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். இதுவரை உங்களது ஆரோக்கியத்தில் இருந்து வந்திருந்த சில குறைபாடுகள் மற்றும் சில பிரச்சனைகள் இப்பொழுது நல்ல தீர்வுக்கு வந்து உங்களது மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் ஆதரவு தருவார்கள். அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. வியாபாரத்தில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த போட்டி பொறாமைகள் குறையக்கூடிய அல்லது அகலக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும் வகையில் புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். வியாபாரம் மிகச்சிறப்பாக வளர்ச்சியை பெறும். நல்ல ஆதரவுகளும் உங்களுக்கு வியாபாரத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக நமது மீனராசி அன்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் நான் கூறியிருக்கிறேன். நமது வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்தால் அதை தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலினாலும் பரவாயில்ல, உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட சொல்லலாம். அது நம்ம வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை காலை புதிய தினத்தன்று உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.